இந்தியாவின் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் பராமரிப்புக்கு துருக்கிய நிறுவனம் ஒன்று பொறுப்பேற்றதாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டை துருக்கிய அரசாங்கம் மறுத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இது தொடர்பில் துருக்கிய அரசாங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்று விபத்துக்குள்ளான விமானத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டதாக கூறும் செய்திகள் முற்றிலும் தவறானவை. இந்த குற்றச்சாட்டுகள் தவறான தகவல்களை பரப்புவதற்கும் துருக்கியின் நட்பெயரையும் இந்தியாவுடனான அதன் உறவையும் சேதப்படுத்தும் முயற்சிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமானம் கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இருப்பினும் புறப்பட்ட சில நிமிடங்களில் அது பி ஜே மருத்துவக் கல்லூரி விடுதி மற்றும் உணவக வளாகத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் பயணி ஒருவர் உயிர் தப்பிய நிலையில் எஞ்சிய பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் உயிரிழந்தனர். விமானம் விழுந்து நெருப்பு கோலமாக மாறியதை அடுத்து அந்த இடம் விரைவாக தீப்பிடித்து எரிந்தது. கல்லூரி உள்கட்டமைப்புக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் துருக்கிய அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களின் கீழ் ஏர் இந்தியாவின் பி செவன் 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 விமான மாதிரிகளுக்கு மட்டுமே துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் பராமரிப்பு சேவைகளை வழங்குகிறது. இதன்படி விபத்துக்குள்ளான போயிங் செவன் எயிட் செவன் விமானம் அந்த ஒப்பந்தத்தின் கீழ் வராது என தெரிவிக்கப்படுகின்றது. இது மட்டுமன்றி இதுவரை துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் ஏர் இந்தியாவுக்காக எந்த பி செவன் எயிட் செவன் விமானத்தையும் பராமரிக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்துக்குள்ளான விமானத்தில் கடைசியாக பராமரிப்பு பணிகளை எந்த நிறுவனம் மேற்கொண்டது என்பது தங்களுக்கு தெரியும் என்றும், ஆனால் ஊகங்களை தடுக்க அந்த தகவலை வெளியிட வாய்ப்பில்லை எனவும் துருக்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.